அழுகின்ற மேகங்கள் ஆக்கமும் தரக்கூடும், அழிவொன்றையும் ஏற்படுத்தக்கூடும். ஒன்றின் அழிவு மற்றொன்றின் தொடக்கம். புதியன புகும்போது ஏற்றிட மறுக்கும் எவரும் பழையன அழிந்து இல்லையென ஆனபின் கிடைக்கும் எதையும் ஏற்கக்கூடிய மனோபாவத்திற்கு தயாராகின்றார்கள். அழிவிற்கு பின்னான ஆக்கத்தை விடவும் மாற்றம் ஒன்றே நிரந்தரம் என்பதை புரிந்து கொள்ளும் போது வளர்ச்சியை இயல்பாய் ஏற்றுக்கொள்ள இயலும் என்கிற கவி விளக்கத்துடன் தனது கவிதையை ஆரம்பிக்கிறார் கவிஞர் ரத்னா வெங்கட் அவர்கள். மேகங்கள் அழுகின்றன என்கிற தலைப்பில் இதோ அவரின் கவிதை. நரம்புகளை இழுத்துக் கட்டி நாணேற்றிய வில்லின் மேல் தேவையற்றதாய் வளமையும் தளிரொன்றின் மென்மையும் பழுத்துச் சுடர்விடும் கனியொன்றின் பசியமர்த்தும் தன்மையும் விழுதூன்றி நிழல் பரப்பும் கொடையும் தந்து ஓரிடத்தில் நிலை பெற வைத்தே விதி விதைகளால் தோப்பாக்கியது. மூட்டமிட்டு வெகுகாலமாய் முகில்களாய் துயர் சுமந்து புழுங்கிடும் வெப்பத்தால் தூறல்கள் வழி தன்னிருப்பை தெளிவுபடுத்த முயற்சித்து தோற்று வெறுத்து ஓர் இரவில் விசும்பின் திரைகிழித்தே விம்மி வெடித்து பொழிந்த வெள்ளமொன்று கட்டுப்பாடின்றி கரை கடந்த ஆவேசத்துடன் நிலையென நின்றதை சாய்த்தது வேரோடு. தலைகளை விடுத்து விடுதலையான மகிழ்வில் விடுபட்டு விண்ணோக்கி அம்புகள் பறந்திட கிழிந்த வானத்தின் ஓட்டையை ஒட்டு போட்டு காக்கும் முயற்சியில் தீவிரமாய் திரியும் ஒரு நாடி தளர்ந்த கூட்டம் என்று தனது மீமொழி கவிதையை முடிக்கிறார் ரத்னா வெங்கட் அவர்கள். மேகங்கள் அழுகின்றன என்கிற தலைப்பில்.